ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கரப்பான்பூச்சியை உங்களோட வீடுகள்லேருந்து அடியோடு எப்படி ஒழிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடுகள்லேயும் சரி அலுவலகங்கள்லேயும் சரி கரப்பான்பூச்சிகள் அந்த இரவு நேரங்களில் அங்கங்கே நடமாடுவதை நம்ம பார்த்தா தெரியும். அதை எப்படி ஒழிப்பது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலாகவே இருக்கும். அது இயற்கையான முறைகளை பயன்படுத்தி எப்படி விரட்டலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதற்கு நீங்கள் பேக்கிங் சோடாவையும் சர்க்கரையும் சம அளவில் கலந்து வச்சிங்க அப்படின்னா இந்த சர்க்கரை வந்து கரப்பான்பூச்சிகளை ஈ ஈர்க்கும். அப்படி அந்த தண்ணியை அது குடிச்சது அப்படின்னா அடியோடு செத்துரும். ரெண்டாவது, எலுமிச்சை பழத்தோட வாசம் வந்து கரப்பான்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எலுமிச்சை பழ துண்டுகளை ஸ்ப்ரே பண்ணி வச்சிங்கனாலும், அதில் இருக்கிற ஜூஸ் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி வச்சிங்கனாலும் கரப்பான்பூச்சி வரவே வராது. அதே போல் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழ தோலை கொ வெயிலில் காய வச்சு அதை வந்து கொதிக்க வச்சு அந்த எசன்ஸ் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலும் அந்த ஸ்மெல்லும் கரப்பான்பூச்சிகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அங் அது வீட்டு பக்கமே அண்டாது. அதே போல் இந்த மண்ணெண்ணெய் வாசமும் அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை லைட்டாக எங்காவது இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணி வச்சிட்டாலும் வீட்டை விட்டே ஓடிடும். புதினா இலைகளோட வாசமும் கரப்பான் பூச்சிகளுக்கு பிடிக்காது. எங்கெங்கெல்லாம் கரப்பான் வருதோ அந்த இடத்துலலாம் புதினா இலைகளை போட்டு வச்சாலும் இந்த கரப்பான்பூச்சி வராது. அதோட மிக முக்கியமாக கரப்பான்பூச்சி எப்பவுமே வந்து வெயில் படாத இடத்துல தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம பாத்திரங்களை எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். ஈரப்பதம் இருக்கிற இடத்துல வரும். ஈரப்பதம் எப்பவுமே ட்ரையாக வச்சுருந்தா பூச்சிகள் அண்டாது. நைட்டு நேரத்தில் கரப்பான்பூச்சி உணவுகளை தேடி வரும் அப்படிங்கிறனால எப்பவுமே உணவுகளை மூடியே வச்சுருக்கணும். அப்பப்போ இந்த மிக்சி, கிரைண்டர், மைக்ரோவேவன் போன்ற பொருட்கள் எல்லாம் வெயிலில் காய வச்சு வச்சிங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு உள்ளே போய் இடுக்கல்ல இருந்தாலும் அது வெளியே வந்துடும். ஒருவேளை அந்த முட்டைகள் இருந்தாலும் வெயில் படும்போது அப்படியே அழிஞ்சு போயிடும். எப்பவுமே கரப்பான்கள் வெயில் படாத ஈரமான அசுத்தமான இடங்களில் இருக்கும் அப்படிங்கிறதுனால எப்பவுமே இருக்கிற பிளேஸை க்ளீனாக ட்ரையாக வச்சுட்டாலே இதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். இதே போல் நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.